வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. நவம்பர் இருபத்தி ஒன்பது. தலைப்பு: ஜீவன் முக்தர்களின் வாழ்க்கை நெறி. அகத்தவம் எனும் மனவளப் பயிற்சியால் அறிவில் நுண்மையும் உறுதியும் பெற்று ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற மூன்றிணைப்பான அறநெறியை வாழ்வின் செயலாக கர்மயோகமாக பின்பற்றி ஆன்மாவை முக்கலங்கங்களிலிருந்து விடுவித்து மெய்ப்பொருள் உணர்வில் சிவமே ஜீவனாக இயங்கும் உண்மை உணர்ந்த பேரின்ப அனுபவமே ஜீவன் முக்தி எனப்படும். தவம் அறம் இரண்டும் பயின்று ஆன்ம விடுதலை பெற உரிய காலம் வாழ்நாள் நீள வேண்டும். இடையிலே உயிர் உடலை விட்டு பிரியாது காக்க வேண்டியது ஜீவன் முக்தி விரும்புவோர்க்கு இன்றியமையாததாயிற்று. எனவே ஜீவன் முக்தர்களது வாழ்க்கையில் மூன்று நோக்கங்கள் இணைந்துள்ளன. ஒன்று, அறிவின் முழுமை பெற்று இறைநிலை உணர்ந்து அந்நிலை அகலாத அறிவின் விழிப்பில் நிலைத்திருக்கப் பழக வேண்டும். இரண்டு, தனக்கும் பிறருக்கும் தற்காலத்திலும் பிற்காலத்திலும் துன்பம் எழாத முறையோடு அளவோடு உலகை அனுபவிக்கும் வாழ்க்கை நெறியாகிய அறநெறி நின்று வாழ வேண்டும். மூன்று, தன் விருப்பமின்றி உயிர் உடலை விட்டு பிரியாமல் இருக்கும் காயக்கல்ப முறையில் சித்தி பெற வேண்டும். அகத்தவம், அறநெறி, காயக்கல்பம் என்ற மூன்றும் ஒன்றிணைந்த யோக வாழ்வே ஜீவன் முக்தர்கள் பின்பற்றிய வாழ்க்கை நெறியாகும். தமிழ்நாட்டில் இந்த முறையில் வாழ்ந்து அறிவிலே முழுமை பெற்றவர்கள் சித்தர்கள் என மதிக்கப்பெற்றனர். உடலிலிருந்து உயிர் பிரியாமல் மன இயக்கத்தை மாத்திரம் நிறுத்தி கொண்டு நிறைவு பெற்றவர்கள் பலர். அவர்களில் பதினெட்டு சித்தர்கள் புகழ் பெற்றவர்கள். உயிர் பிரியாத உடல் பெற்று ஜீவ சமாதி அடைந்தவர்களுக்கு ஒரு அடையாளம் உண்டு.
உடலை எத்தனை ஆண்டுகள் வைத்திருந்தாலும் அது கெடாது. அத்தகையவர்கள் உடலை அவர் சமாதி எய்திய பிறகு மண்ணில் புதைத்து அதன் மேல் ஏதேனும் சிலை வைத்து அதனை வழிபடுவது வழக்கமாயிற்று. அருட்தந்தை வாழ்க வளமுடன். தொடரும்.